நாரதர் வந்து அமைதியா இருந்த குடும்பத்துல கலகத்தை உண்டாக்கிட்டாரு. மாங்கனியை கொண்டு வந்து கொடுத்தாரு. இந்த மாங்கனி ரொம்ப அற்புதமானது, இதை ஒரு ஆளு தான் சாப்பிடணும், பிரிச்சு பகுந்தெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதனால இந்த மாங்கனியை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்புனாரு. அப்படி கிளப்பும் போது இதெல்லாம் புராண செய்தி, நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சின்ன பிள்ளையில பெரியவங்க வளர்ந்த பிறகு கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி அந்த மாங்கனிக்கு யார்கிட்ட கொடுக்கறதுனே ஒரு போட்டி வைப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா அவரே கொடுக்குறாரு. ஏன்னா நாரதரோட வேலையை அதுதானே, சிக்கலையும் தூண்டி விட்டுட்டு அதுக்குள்ள வழியும் சொல்றது மாதிரி சொல்லுவார். இப்போ உடனே என்ன செஞ்சிட்டாரு, இந்த உலகத்தை யார் சுற்றி வர்றாங்களோ அவங்களுக்கு இந்த கனி மாங்கனி கொடுக்கப்படும் அறிவிச்சாச்சு. கேட்டாரோ கேட்கலையோ உடனே நம்ம ஆளு முருகப்பெருமான் மயில் வாகனத்துல ஏறி அப்படியே சுத்த போயிட்டார். இந்த அண்ட சராசரங்கள் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு புவனங்கள் நம் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு புவனங்கள். இந்த புவனங்கிறது அன்றைய காலத்துல புராணத்துல சொல்லப்பட்டது. இன்னைக்கு அது என்னன்னு தெரியுமா? விஞ்ஞானிகள் கண்டறிந்த கேலக்சி, பால்வெளி மண்டலம், பால் வீதி, மில்கி வே அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த ஒரு கேலக்சி ஒரு புவனம். இந்த புராணங்கள் எந்த அளவிற்கு அறிவியல் ரீதியாக சொல்லப்பட்டவைங்கிறத அடுத்தடுத்து நான் சொல்றேன். இப்ப இந்த இது புராணத்துல சொல்லப்பட்ட இந்த போட்டி, சிவபெருமான் என்ன செய்யறாரு, நீ வந்து உலகத்தை சுத்திட்டு வான்னு சொன்ன உடனே முருகப்பெருமான் உடனே புறப்பட்டு போயிட்டாரு. மயில் வாகனத்துல உலகமெல்லாம் சுத்தி போறாரு. அப்ப விநாயகர் பெருமான் பார்த்தாரு, எப்பாடி அவன் ஆள் இளமையா இருக்கான், முருகப்பெருமான் ரொம்ப இளமை, சிட்டா பறக்கிறவரு, அதுக்கு தக்கன மயில் வாகனமும் கிடைச்சிருச்சு அவருக்கு. நம்ம விநாயகருக்கு வாகனம் என்னது? பெரிச்சாளி. அது அவ்வளவு பெரிய ஆளை தூக்கி சுமந்துக்கிட்டு அது எங்க போறது? யோசிச்சு பார்த்தாரு. நம்ம ஆளுகளை நம்ம வீட்லயும் நம்ம பிள்ளைங்க இருக்கும், விவரமா இருக்கும். அதான் சொன்னேன், இந்த உலகத்துல யாருமே குறைந்தவங்க கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நம்மள இருக்க ஒரு சின்ன பழக்கம், அதெல்லாம் ஒரு சில பழக்கங்களை மாத்திக்கிட்டோம்னா நம்ம நல்லா இருப்போம். என்னன்னா, எதை எடுத்தாலும் யாரையாவது ஒரு குறை சொல்லுவோம். ஏ அவனை பாருடா, அவன் ஒண்ணுக்கு அறிவில்லாத வேண்டாம், அவனுக்கு என்ன தெரியும் அப்படிம்போம். ஏன்னா நமக்கு எல்லாம் தெரிஞ்சது மாதிரி. ஆணவம் அப்பைக்கப்ப தலை தூக்கும் நமக்கு. அந்நேரம் போல வேற ஒன்றும் இல்லை, வகுப்பறையில மாணவர்கள் இருக்காங்க, அதுல ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும். பார்க்கறதுக்கு அப்ராணியா இருப்பான், ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பான். அவனை என்ன சொல்லுவானுங்க கூட இருக்கவன், சார் அவன் ஒன்றுக்கு உதவாதவன் சார், அவன்கிட்ட எந்த வேலையை சொன்னாலும் உருப்படியாக செய்ய மாட்டான் சார், படிக்கவும் மாட்டான் சார் அப்படிம்பானுங்க.
ஆனா அவன்கிட்டையும் ஒரு விஷயம் தெரிஞ்சிருப்பான், ரொம்ப நுட்பமா தெரிஞ்சு வச்சிருப்பான், அது இவனுங்களுக்கு தெரியாது. அதனால யாரையும் எளிதா எடை போடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த நேரம் தெரிஞ்சுக்கணும். விநாயகர் என்ன செஞ்சாரு, யோசிச்சாரு. ஏன்னா அவங்ககிட்ட விவரம் இருக்குன்னு சொல்ல சொல்ல வந்தேன். இந்த உலகத்துல ஒண்ணுமே தெரியாதவங்களும் கிடையாது, எல்லாம் தெரிஞ்சவங்களும் கிடையாது. எல்லாமே தெரிஞ்சவங்களை யாரும் பார்த்துருக்கீங்களா இந்த உலகத்துல? இறைவன் ஒருவன் தான் எல்லாம் அறிந்தவன், முற்றறிவின. நம்மெல்லாம் சிற்றறிவுடையவர்கள். அப்படி நாம் சிற்றறிவுடையவர்கள். நாம்னா நம்ம எல்லாருமே, நம்மளாம் சகலர்கள். சைவ சித்தாந்தத்தில் சொல்லும் போது சகலர் என்று குறிப்பிடுவார்கள். எல்லார்ட்டையுமே குறைபாடு இருக்குது. அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் தான் நாமெல்லாம். இப்போ அப்படி இருந்துக்கிட்டு நம்ம ஒவ்வொருத்தரையும் குறை சொல்லக்கூடாது. இந்த உலகத்தில் ஒன்றுமே தெரியாதவங்களும் கிடையாது, எல்லாம் தெரிஞ்சவங்களும் கிடையாது, முழுக்க முழுக்க கெட்டவங்களும் கிடையாது, முழுக்க முழுக்க நல்லவங்களும் கிடையாது. ஏதோ ஒவ்வொரு விதத்தில் ஒரு சில குறைபாடுகள் உண்டு. அந்த நிலையை இப்போ நான் அதை வந்து நினைவுபடுத்துறேன், அவ்வளவுதான். இப்போ நம்ம விநாயகர் முருகப்பெருமானுடைய போட்டிக்கு வந்துடுவோம். விநாயகர் பெருமான்கிட்ட அருமையான ஒரு ஞானம் என்னன்னா, இருக்க இடத்துலயே நம்ம சுற்றி வந்து இந்த ஞானக்கனியை வாங்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அதனால நாரதர் ஒரு ஐடியா, ஒரு ஆலோசனை கொடுத்தாரு. ஆமா, அம்மா அப்பாவே தானே இந்த உலகம், அவங்கள சுத்திட்டு வந்து ஞானக்கனியை வாங்கிடலாம், இந்த மாங்கனியை வாங்கிடலாமே அப்படின்னாரு. ஆமா வாங்கிடலாம் அப்படின்னா இவர் என்ன செஞ்சார், இவர் உடம்பு நிலைமைக்கும் சூழ்நிலைக்கும் தாய் தந்தையரை மட்டும் சுத்தி வந்து ஞானக்கனியை கையில வாங்கிட்டாரு. முருகப்பெருமான் உலகமெல்லாம் சுத்தி வந்து வேகமா நம்ம தான் வந்துட்டோம்னு நினைச்சு பாக்குறாரு. அந்த கனி யார்கிட்ட இருக்கு? விநாயகர் கையில் இருக்குது. இவருக்கு உடனே கோபம் வந்துருச்சு. இவன் இவ்வளவு உருவத்தை பெரிய உருவத்தை வச்சுட்டு இவன் எப்படி சுத்தி வாங்கியிருப்பான், அவனுக்கு கொடுத்துட்டாங்களே, நம்ம பெற்றோர் ஓரவஞ்சனம் பண்ணிட்டாங்க. இப்போ என் பிள்ளைய சொல்லுது இல்லை, ஓரவஞ்சனம் பண்ணிவிட்டாங்க. அந்த மாதிரி முருகருக்கு கோபம் வந்து உடனே கோவிச்சுக்கிட்டு நேரம் எங்கே போயிட்டாரு, பழனி மலையில கோவனாண்டியா போய் நிற்கிறார். கோவணத்தோட போயிட்டார் கோவிச்சுக்கிட்டு. அங்கே போய் நிற்கிறாரு. பார்த்தாங்க, சிவபெருமானுக்கும் பார்வதி அது பார்வதிக்கும் ஒரு சின்ன கலக்கம். என்ன இருந்தாலும் உண்மை தெரியாமல் ஓடி போயிட்டானே, இப்படி போய் கோவிச்சுக்கிட்டு போயிட்டானே சின்னவன் அப்படின்னு அவங்களுக்கு வருத்தம். நாரதர் அப்படியே பார்க்குறாரு. நம்ம தான் திருவிளையாடல் திரைப்படம் பார்த்துருப்போமே, நல்லா நடிப்பு, அருமையான நடிப்பு, சிவாஜி கணேசனுடைய நடிப்பு. அப்படி ஒரு வாரம் பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டாரு. இருந்தாலும் ஞானக்கனி பெற்றவர் விநாயகர், முருகப்பெருமான் பெறவில்லை. இருந்தாலும் நம்ம ஔவையார் சமாதானம் பண்ண போறாரு. பழம் நீ எப்பான்னு அவர் பாடுறாரு. அம்மையார் போய், எப்பா நீயே ஞானப்பழமா இருக்கும்போது ஏன்பா அந்த கனிக்காக நீ எல்லாம் கோபப்படலாமா அப்படின்னு சொல்லி அவருடைய கோபத்தை அமைதிப்படுத்துகின்றார் ஔவையார். இது நம்ம புராணம் கூறுகின்ற செய்தி. இதுவரைக்கும் சொன்னது நான் சொன்னது புராண செய்தி.
ஏற்கனவே நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், எதையுமே நம்ம முன்னோர்கள் குறிப்பாக சொல்லி வைப்பாங்கன்ட்டு. ஏன்னா நாக்க ஆபத்தான பற்களுக்கு மத்தியில் ஏன் வச்சிருக்காருங்கிறதுக்கு சொன்னேன். ஏன்னா ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும் நாக்கை. அது மாதிரி இந்த புராணத்தில் உள்ள குறிப்பு பொருள் ஒரு விஞ்ஞான ரீதியான செய்தி தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த உலக பொருள்கள் எல்லாமே எதனால் ஆனது? அணுக்களால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. அணுக்கள் இந்த படிக்கிறவங்க படித்தவங்க தெரிஞ்சிருப்பீங்க, எலக்ட்ரான் புரோட்டான் என்ற அணுக்களுக்குள்ளே ரெண்டு இது இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை விஞ்ஞானிகள் இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. எலக்ட்ரான் பச்சை நிறத்துலையும் புரோட்டான் சிவப்பு நிறத்துல இருக்குன்னு இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை நம்ம முன்னோர்கள் எப்படி கண்டறிஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. ஆன்மீகத்தில் சிவபெருமான் செம்மையானவன், சிவப்பு செவந்தவன். சிவபெருமானை பற்றி நம்முடைய முன்னோர்கள் பாடி வச்சிருக்க திருமுறைகள்ல பார்த்தீங்கன்னா மாணிக்கவாசகர் பாடுவார், ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பார். செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று மாணிக்கவாசகர் பாடுவார். அப்படி செந்தழல் புரைதிரு மேனி இன்னும் அடுத்து வருது. வர இருபத்தி ஆறாம் தேதி சிவராத்திரி பூஜை நம்ம கொண்டாட இருக்கிறோம். அதனுடைய தத்துவம் இதுக்குள்ள இருக்குது. சரி, இப்ப நம்ம என்ன ஆகுதுன்னா, சிவப்பு செந்தழல், தழல்னா நெருப்பு, நெருப்பு மாதிரி இருக்கிற நிறம் சிவபெருமான். அந்த நீல நிறம் கரும் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடியது சக்தி வடிவம். அன்னை காமாட்சி என்ன வடிவம்? மரகத பச்சை வடிவம். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் குறிப்பா சொல்லி வச்சிருக்காங்க. அந்த காலத்திலேயே அணுக்களை பத்தி சொல்லி வச்சிருந்தாங்கன்னா கேள்வி கேட்பான், அணுக்கள் நீ எப்படி கண்டுபிடிச்ச? ஆனா சொல்லிட்டாரு. நம்ம திருமூலர் திருமந்திரத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷம், இது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உருவான திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றாரு, அணுவினை ஆயிரம் கூறிட்டு. அணுவை பத்தி அப்பயே பேசி வச்சிருக்காரு, இன்னைக்கு நேரத்தில் இல்லை. இன்னைக்கு தான் அணுவை பற்றி பதினெட்டாம் நூற்றாண்டு தான் ஜான் டால்டன் ஒரு அறிஞர் விஞ்ஞானி சொல்றாரு, இந்த உலகப் பொருள்லாம் அணுக்களாலானது அப்படின்னாரு. அதை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னாரு. அதுக்கடுத்து வந்தவர் ஒருத்தர் ரூதர்ஃபோர்டுன்னு ஒரு அறிஞர், அவர் என்ன சொன்னார், அணுக்களை பிளக்க முடியும், அதில் ரெண்டு கூறுகள் இருக்குது அப்படின்னு அதுக்கடுத்து வந்து சொன்னார். இந்த விஞ்ஞானிகள் சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம முன்னோர்கள் விஞ்ஞானத்தினால முன்னாலே எல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லி வச்சுட்டாங்க. ஆனால் அதெல்லாம் குறிப்பு பொருளாக தான் சொன்னாங்க, நேரடியாக காட்டுனா காட்ட முடியாது. அதுக்கும் காரணம் இருக்குது. அதாவது எந்த ஒரு பொருளையும் எளிதாக கொடுத்தோம்னா அதனுடைய அருமை தெரியாது. நம்ம சித்தர்கள் வந்து இறந்தவங்களை பிழைக்க வைக்கிற அளவுக்கெல்லாம் எல்லா மருந்துகளும் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க.
சத்தவனை பிழைக்க வைக்கிறதுக்கு மருந்து இருக்கு சித்த வைத்தியத்துல. ஆனா அதை என்ன செய்ய மாட்டாங்க, பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்? இயற்கைக்கு மாறாக நாம் செயல்படக்கூடாது என்பது சித்தர்களுக்கு தெரியும். அந்த நிலையில அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, நம்ம செயல்படக்கூடாதுன்னு விட்டுட்டாங்க. தேவைப்படும் பொழுது அந்நேரம் பயன்படுத்துவாங்க. அது யாருக்கு அந்த அமைப்பு இருக்குதோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும். இப்ப நம்ம திருஞான சம்பந்தருடைய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா அதெல்லாம் வரலாறு. இந்த உலகத்துல நமக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக திருஞான சம்பந்தர் உள்ளிட்ட அருளாளர்கள் அவதாரம் எடுத்தார்கள். அது ஒரு பிரிவே, நான் ஒரு மணி நேரம் சொல்லிக்கிட்டே போகலாம், இருக்கட்டும். இந்த செய்தி மட்டும் சொல்லிட்டு இங்க உள்ள வந்துடுறேன். இந்த புராணத்துல ஞானக்கனி பெறுவதற்காக முருகப்பெருமான் சென்றார். விநாயகப் பெருமான் அதை தாய் தந்தையரை சுற்றி வந்து பெற்றுக்கொண்டார். அதனுடைய அர்த்தம், தாய் தந்தையாகிய சிவனும் சக்தியும் அணுக்கள், புரோட்டான் எலக்ட்ரான். இன்னைக்கு விஞ்ஞானி சொல்லக்கூடியதை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சிவ அணுக்களில் சிவமும் சக்தியும் ஆற்றல் அடங்கி இருக்கின்றது, அதுதான் அணு. இந்த உலகம் முழுக்க அணுக்களால் ஆனது, அதை யாரும் மறுக்க முடியாது. விஞ்ஞானிகளே சொல்லிட்டாங்க. ஏன்னா விஞ்ஞானி சொன்னா ஒத்துக்கணும். நம்ம விஞ்ஞானி சொன்னா அது எப்படி முடியுமா அப்படின்னு கேட்போம், ஆயிரம் கேள்வி கேட்போம். ஆனா இன்றைக்கு பல விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்க முடியாம தன்னால திணறிக்கிட்டு இருக்க செய்திகள் நிறைய இருக்கு. இவன் ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சு ஆமா உண்மைதான் உண்மைதான் ஒத்துக்கிட்டு இருக்கான், அதுதான் உண்மை. மற்றபடி நம்ம முன்னோர்கள் திருமந்திரத்துல சொல்றாரு, ஒரு பசுவினுடைய ரோமம் இருக்கல்லவா, வால் நுனியில இருக்கிற ரோமம், அந்த ரோமத்தை ஆயிரம் கூறிட்டு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் கவனிங்க, நான் பாடம் நடத்துறேன்னு நினைச்சிடாதீங்க தயவு செய்து. ஒரு பசுமாட்டினுடைய அந்த ரோமத்தை ஆயிரம் பிரிவு பிரிச்சோம்னா எவ்வளவு நுண்மையா இருக்கும். அதை இன்னொரு கோடி ஆயிரம் கோடி கூறிடணும். அப்படி கூறா பிரிச்சோம்னா அதுதான் அணுங்கிறார்.
இந்த இதை போங்க,
அப்ப இதுவே அணுன்னா பரமாணுன்னு ஒண்ணு இருக்குது.
கரெக்டாக இருக்கும்.
இறைவன் மிக மிக நுட்பமானவன், அதனால கண்ணுக்கு தெரியல. நிறைய பேருக்கு எரும மாடு பகல்லே எரும மாடு கண்ணுக்கு தெரியாம போய் முட்டிட்டு மோதிக்கிட்டு கிடக்கும்.
நான் ரெண்டாக போட்டுருவான். உக்கா
வண்டியில போறேன், நல்லா தான் போறேன், எங்கேயா மோதிக்கிட்டு காலை கையை ஒடிச்சிக்கிட்டு கிடக்கான். கண்ணு நம்ம கண்ணு என்னது, ஊனக்கண்ணு.
கரெக்டாக இருக்கும்,
பெருமானுடைய அருள் ஞானக்கண்.
கரெக்டாக இருக்கும்.
அப்படி நம்மெல்லாம் ஊனக்கண்ணை வச்சுக்கிட்டு ஏய் என்கிட்ட கா சாமியை காட்டுறா பார்ப்போம் அப்படின்னா பைத்தியக்காரத்தனம் தானே. இருக்கிற பொருளவே நம்மளால உணர முடியல, வேற எங்கேயும் போக வேண்டாம். நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற உறுப்புகளை பத்தி நமக்கு தெரியுதா? திடீர்னு நெஞ்சடைப்பு வந்துடுது, மாரடைப்பு வந்துடுது. அதுக்கு முன்னாடியே சிம்டம்ஸ், அறிகுறிகள் நமக்கு தோன்றி இருக்கும். நம்ம அலட்சியமா விட்டுருப்போம், கண்டுக்கிருக்க மாட்டோம். அது ஏதோ ஒரு சாதாரணது அப்படின்னு நினைச்சு விட்டுருப்போம். அப்ப நம்ம உடம்புக்குள்ள நிகழ்ற நிகழ்வுகளே நம்மளால கண்டுபிடிக்க முடியல. இவன் கேட்பான், யார் இந்த பகுத்தறிவாதிகள்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க ஏய் எங்க சாமியை காட்டு பார்ப்போம். அதெல்லாம் சாமியும் கிடையாது, பூதம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, போடா அப்படிமா. அவன் உடம்புக்குள்ள என்ன ஓடுது? அப்படி விட நான் கேட்குற கேள்வி தான் நான் கேட்பேன். ஏய் சாமியெல்லாம் இல்லை, கடவுள்லாம் கிடையாது அப்படிமா. அப்படியா, சரி, இப்போ கடவுள் கிடையாது நீ பேசுனவாரு ஐயா, நீ எப்படி பேசுன? வாயால் பேசுனேன். ஏ வாயால் இருக்கட்டும், கரண்ட்டு லைட்டு எரியுதுன்னா எப்படி எரியுது? சுவிட்சு இருக்குது, சுவிட்சு போட்டால் லைட் எரியும். இல்லை அதையும் தாண்டி உள்ளுக்குள்ளே என்னடா இருக்குது? கரண்ட் இருக்குது. அப்போ என்ன இருக்கு உனக்கு உடம்புக்குள்ள? உயிர்னு ஒன்று இருக்குல்ல, அந்த உயிர் என்னது? காற்று. சரி, காற்று வெளியில் இருக்கா? வெளியிலையும் இருக்குது. பிறகு ஏன் செத்த உடனே காற்று செத்து போயிட்டோம்னா காற்று போயிடுச்சுன்னு சொல்கிறோம்? அந்த காற்று உள்ளேயும் போகத்தானே செய்யுது, ஏன் உயிர் இல்லை? அப்போ உயிரை நீ கண்ணுக்கு காட்டு, அதை எப்படி காட்ட முடியும்? அப்படித்தான்டா கடவுளும். இந்த உலகத்தில் உள்ள பொருள்களை நம்ம மூணு விதமாக தெரிஞ்சுக்கிறோம். ஒன்று பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், இது எல்லாமே நல்லா தெரியும் உங்களுக்கு. ஒரு பொருள் இருக்குன்னா பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. பார்க்க முடியாத காற்று இருக்குல்ல, காற்று, அது எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? அப்படியே செடி கொடிகள் மரங்கள் அப்படியே அசைகிறத வச்சு தெரிஞ்சுக்கிறோம். இல்லைன்னா காற்றடிக்குது, நம்ம உடம்புல படுறது காற்று தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தும் ஒரு சில அனுமானத்தினாலையும் தெரிய முடியாததை எப்படி தெரிஞ்சுக்குவோம்? நம்ம சித்த மருத்துவ மருந்துகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நான் அனுபவித்து பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்குவேன்னு சொன்னால் அது எவ்வளோ மடத்தனம். வேண்டாம், அவ்வளோ தூரம் போக வேண்டாம். நமக்கு தெரிஞ்ச விஷயம் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க, பாம்பு விஷமுடையது, என்னென்ன பாம்பு விஷம், இந்த பாம்பு கொத்துனா உடனே உயிர் போயிடும், நுரதள்ளி செத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை போய் வேண்ட சொன்னால் ஆமாம் பாம்பு விஷம்தான் அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கிட்டான்? ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, அடுத்தடுத்து புராணங்கள்லையும் எழுத்து நூல்கள்லையும் இருக்குது. ஆமாம், அதை இந்த மாதிரி கடவுள் இருக்கான காட்டுன்னு சொல்கிறவங்ககிட்ட கேட்கணும். பாம்புக்கு விஷம் இருக்குது தெரியுமா, எப்படி தெரிஞ்சுக்கிட்ட? ஆ எல்லாரும் முன்னோர் சொல்லியிருக்காங்க. இல்லை நீ கடவுளை காட்டுன்னு சொல்கிறீல, அப்போ பாம்புடைய விஷம் உயிரை கொல்லுங்கிறத நீ வந்து பட்டு அனுபவிச்சு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னோம்னா என்ன செய்வான்? ஆ? பாம்பை கொத்த விட்டு வேடிக்கை பார்ப்பானா? செத்து பார்ப்பானா? அப்போ முடியாது. அதனால நூல்களில் சொல்லப்பட்ட செய்திகளை கொண்டு இறைவனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாம்பு கடிச்சாதான் அது விஷமுடையதுன்னு நம்புவேன்னா அப்படிப்பட்டவன் கடவுள் இல்லைன்னு சொல்ற முட்டாள்னு அர்த்தம். பாம்பு கொத்துனா தான் நம்புவேன்னா என்ன ஆகும்? அந்த கதையில தான் நான் கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களுடைய பேர். இந்த இடத்துல எனக்கு ஒரு நினைவுக்கு வருது. நான் ஒரு மாணவ பருவமாக இருக்கும்போது இந்த தெருவில் தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே ஒருத்தர் கடவுள் இல்லைன்னே தன்னுடைய பிள்ளைக்கு பேர் வச்சார். இந்த சமூகத்தை சார்ந்தவர் தான் வருவார், ஐயாவுக்கு தெரியும். கடைசியில் கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு பையன் அவருடைய பையனுக்கு பேர் கடவுள்னே பேர், சுருக்கமாக கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, கடவுள் கடவுள்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் நோக்கம் வேற, பார்த்தா அப்படியே எதிர்மாறலாம் நடைமுறையில் போயிடுச்சு. ஐயாவுக்கு தெரியும், சங்கரலிங்க ஐயாவுக்கு தெரியும். நான் மாணவ பருவமாக சின்னவனாக இருக்கும்போது நான் கேள்விப்பட்டது.
ஏன் சொல்ல வர்றேன்னா, இந்த புராணத்திலே சொல்லப்பட்ட செய்தி நுட்பமானது, அறிவுபூர்வமானதுங்கிறத சொல்ல வர்றேன். விநாயகர் தாய் தந்தையரை மட்டும் சுற்றி வந்து கனியை பெற்றுவிட்டார். கனி என்பது ஞானம், ஞானக்கனி. அதுவும் வயது ஆக ஆகத்தான் அறிவு நமக்கு வரும், அனுபவ அறிவு. இது அனுபவ அறிவு. அடுத்து முருகப்பெருமான் என்ன செஞ்சாரு, உலகமெல்லாம் சுற்றி வந்துட்டு கனியை வாங்க வந்தார். அது என்னன்னா, இந்த அண்ட சராசரங்கள் அனைத்திலும் அணுக்களால் ஆனது. இந்த உண்மையைத்தான் முருகப்பெருமான் உணர்த்தினார். இந்த அண்ட சராசரங்கள் அனைத்திலும் நிறைந்திருப்பது அணுக்கள். அதைத்தான் முருகப்பெருமான் அந்த அறிவை நமக்கு கொடுக்குறாரு. திரியா இது விநாயகப் பெருமான் தாய் தந்தையரை மட்டும் சுற்றி வந்து ஒவ்வொரு அணுவிலும் சிவமும் சக்தியும் கலந்துள்ளது என்ற தத்துவத்தை குறிப்பிட்டுள்ளார். புராணங்கள் எல்லாம் வெறும் கதைகள் என்று யாரும் நம்பிவிட வேண்டாம். அந்த கதைகளுக்குள் கருத்து இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.